வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன். நண்பர்கள் யாருமே வந்து வீடியோ பார்க்க மாட்டீங்க. நானும் எந்தெந்த வகையிலையோ எப்படி எப்படியோ ஒவ்வொரு கட்சியை பற்றியும் போடுறேன். நம்ம திமுகவில் வந்து அந்த புதிய திட்டம் ஒன்று ஆரம்பிச்சாங்க, உங்களுடன் முதல்வர்ன்ட்டு. அதை வந்து ஆவடி அமைச்சர் நாசர் அவர்கள் வந்து பங்கு பெற்றாங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டேன், அதையும் பார்க்க மாட்டீங்க. கதை சொல்லிட்டு வரேன், அதையும் பார்க்க மாட்டீங்க. என்னோட கனவுகளை சொல்லிட்டு வரேன், அதையும் பார்க்க மாட்டீங்க. திரைப்படத்துறையில நான் வாழ்ந்த வாழ்க்கையும் நான் ஜெயிச்ச சாதனையும் சொல்லிட்டு வரேன், அதையும் பார்க்க மாட்டீங்க. அண்ணன் சீமான் கட்சியை பற்றி எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, அந்த வீடியோ போட்டாக்க நான் உங்க வீடியோ பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க, அதையும் பார்க்க மாட்டீங்க. நான் எந்த வீடியோ தான் போடுறது? அவுத்து போட்டுட்டு ஆடுறதும் அசிங்கமா பேசுறதும் கேவலமா திட்டுறதும் அதையா போட முடியும்? தயவு செய்து நண்பர்களே, உங்ககிட்ட உரிமையில நான் கேட்கிறேன். 40 வருஷம் 30 வருஷம் பழகின பழக்கத்துல உங்ககிட்ட உரிமையோட நான் கேட்கிறேன். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தானே, ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் ஒதுக்கி அந்த வீடியோ பாருங்களேன். குறைகளையும் குற்றங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்களேன். அது கூட சொல்லலைன்னா எப்படி நண்பர்களே சொல்லுங்க? என்கிட்ட உள்ள பாடல்கள், கதைகள், கவிதைகள் எல்லாமே வந்து திருடினவங்களும் கொள்ளையடிச்சவங்களும் காப்பி அடிச்சவங்களும் முன்னேறி நல்ல விதமா வளர்ந்துட்டாங்க. ஆனா நான் வளர்ந்துட்டேன், நான் சாதிச்சிட்டேன். இருந்தாலும் என்னோட திறமைகளை வெளியே படுத்தணுங்கிறத தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். இந்த பக்கம் கட்சிக்காரவங்க பார்க்க மாட்டாங்கிறீங்க, அந்த பக்கம் திமுக காரங்க பார்க்க மாட்டாங்கிறீங்க, அந்த பக்கம் ஏடிஎம்கே காரங்க பார்க்க மாட்டாங்க. வேற என்னதான் சொல்றது? நாட்டில் நடக்கிற விஷயத்த நான் சொல்லணும், என் மனசுல பட்டதை சொல்லணும், நான் பட்ட கஷ்டத்தை சொல்லணும், நான் சாதிச்சதை சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்? ஓகே, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேங்கிறத யோசிச்சு பாருங்க. நன்றியுடன் அப்துல்லா. மாமனுக்கேத்த பொண்ணு கதை சொல்லிட்டு வரேன். ஒரு பையன் ஓடி வந்து மைக்கை பிடிக்கி ஒரு டைலாக் பேசினான். காதலை ஒரு விளையாட்டை எடுத்துக்கிட்டு என்ன போல உள்ள காளையெல்லாம் விளையாடிடுறாங்க. அந்த விளையாட்டுல வந்து இவர் இருந்தா இந்த இளைஞரோட மனசு புண்ணாயிடுச்சு. மலர்கள் எத்தனையோ ஜாதி இருக்குது, அதுல தேன் எடுக்கிற வண்டு ஜாதி மதம் பார்த்து தேன் எடுக்கல. ஒரு வண்டு மலர்ல தேன் எடுத்து நாளைக்கு அமாவாசை இன்னைக்கு சாப்பிடலாங்கிற ஆவல்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த வழியா வர சிறுவன் தேன் குட்டை கல்லால அடிச்சிடுறான். அத்தேனு மலருக்கு சொந்தமில்ல, வண்டுக்கு சொந்தமில்ல, தரையில கொட்டிடுது. அங்க சிந்துறது தேனை தான். ஆனா என்ன போல உள்ள இளைஞரோட மனசுல சிந்துறது ரத்தமோ ரத்தம். காதலோ காதல், அங்கு நடப்பதெல்லாம் ஊடல். அந்த ஊடலில் வந்ததுதான் இந்த இளைஞர் மனதில கீறல்.
சொல்றது புரியுதோ புரியலையோ, ஆனா புரியுறவங்களுக்கு தெரியும், தெரியிறவங்களுக்கு புரியும். மாப்பிள நீ பாடு மாப்பிள, என்ன நடக்குன்னு பாப்போம்ட்டு அந்த மைக்கை வந்து ஹீரோ கையில கொடுத்தான். அப்படியே பார்த்தான், யோசிச்சு பார்த்தான். உள்ள ஒரு இன்டர்கட் ஷாட்டு, அப்படியே இன்டர்கட் ஷாட்டு. ஊர் மக்கள்லாம் அப்படியே பார்த்தது, வேடிக்கை பார்த்தது. பார்த்தோன்னே அப்படியே ஒரு பாடல் ஆரம்பிச்சான். மாம வாங்கி வந்த முல்ல வாடுதடி கூரை மேல, உன் பேரதா சொல்ல சொல்ல ஏறுதடி போத உள்ள, என் நெஞ்சில ஈரமில்ல சொல்லி எழ நானும் புள்ள, என் நெஞ்சில ஈரமில்ல சொல்லி எழ நானும் புள்ள, மாம வாங்கி வந்த முல்ல வாடுதடி கூரை மேல. அப்படியே அந்த பாடல் வந்து முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே நல்லா சைலண்ட் ஆயிட்டாங்க. உருவம் திறங்குது, உலகம் உருங்குது. அப்படியே பார்த்தீங்கன்னாக்க ஒரு அமைதியான ஒரு சூழல். அந்த சூழல்ல ஹீரோ அப்படியே போயிட்டு கூப்புற அடிச்சு படுத்தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினி அப்படியே அவளை ஃபாலோ பண்ணோம் ஃபாலோ பண்ணோம். அப்படியே அழுகன்னா அழுக, தேம்புனா வெதும்புனா, கண்ணுக்குள்ள அப்படியே சொட்டு சிவேன்னு கண்ணீர் வந்தது. அப்படியே கண்ணை மூடுனா அங்கேயே இருந்து அப்படியே பிளாஷ்பேக் கட் பண்ணாக்க காவிரி ஆறு தண்ணி அப்படியே கரை புரண்டு வந்துட்டு இருக்கு. அந்த சரக்கு தண்ணி அப்படியே சல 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 சத்தம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் எல்லாம் அப்படியே கட்டிக்கிட்டு இருக்காங்க. சில பெண்கள் போறாங்க வராங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோ புக்கை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கான். எதிரில் டப்பு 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 டப்புன்னு சவுண்டு, இவளோட காலடி சத்தம். ஓடுனா ஓடுனா வண்டி வந்து ஓடுனா, கிட்ட போனா கிட்ட போனா கிட்ட போனா கிட்ட போனோன்னே, காத்து உனக்கு நல்லா இருக்கா? என் மாமன் மேல நான் உயிரே வச்சிருந்தல, மாமா ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அவர் மேல குற்றம் இருக்கு, அவரை போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னீங்கனால தானே எனக்கு மனசு கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனைப்படுறேன். ஏன் ஏன் சொல்லு சொல்லு அப்படின்ட்டு அப்படியே அழுதா. காத்து சொன்னா, மலரு நீனும் புதுசு இல்ல நானும் புதுசு இல்ல, உங்க ஊரு நலத்துக்குடி, என் ஊரு சேந்தங்குடி, காவிரி ஆறு கரை புரண்டு வருது. நான் பொய்ய சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உன் மாமா நல்லவனா இருந்தா உண்மையிலே உனக்கு நல்ல விதமா வந்து சேருவான். அப்படி இல்லையா இந்த வீடியோவை பாரு. நான் நல்லதை தான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னை கெட்டவனா மாத்தணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்ட்டு தன்னோட செல்போனை எடுத்தான். அவனை காட்டினான், பார்த்தான், சுத்தி முத்தும் பார்த்தான், சுத்தி முத்தும் பார்த்தான், சுத்தி முத்தும் பார்த்தான்.
அப்படியே அதில் வந்து அந்த ஆஃபீஸில் ஹீரோ வந்து அந்த செகண்ட் ஹீரோனை கன்னத்தில் அரைஞ்ச ஒரு ஷாட் இருக்குல்ல, இந்த சாப்பாடுலாம் அவளுக்காக சமைச்சு வைத்த ஷாட் இருக்குல்ல, இதையெல்லாம் திருப்ப திருப்ப எடிட் பண்ணி ஃபுல் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே காட்டினா அப்படியே கண்ணீர் வடிச்சா கண்ணீர், ஐயோ மாமா நான் உன்னை நம்பி ஏமாத்திட்டேனே மாமா, என்னை ஏமாத்திட்டியே அப்படின்னு அப்படியே சைலண்டா உக்காந்தா சார். வரட்டுமா, காத்து மாதிரி வருவேன் காத்து மாதிரி போவேன், புரியுறதும் புரியாதும் உன் கையில தான் இருக்கு, வரேன் பாப்பாத்தி வரேன் பாய் அப்படின்னு தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போனான். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போனா சார் இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தான், அப்படியே சுற்றி முற்றி பார்த்தான், சுற்றி முற்றி பார்த்தான். அப்படியே போயிட்டு அந்த காவேரி இதில் ஏறினா டமான்னு குதிச்சா சார். குதிச்சா அங்கேருந்து தண்ணி அப்படியே மேலே வருது மேலே வருது. பார்த்தாக்கா இன்டர்கட் ஷாட்ல hero second hero second hero அங்கேருந்து ஓடி வந்தான் ஓடி வந்தான் ஓடி வந்தான் ஓடி வந்து அப்படியே அவளை கீழே குதிச்சு அப்படியே தூக்கினான். தூக்கி கரையில் கொண்டு வந்தான். அப்படியே பார்த்தான், முத்தி யாரும் இல்லை. வாயில் வாட்டர் எடுத்தான், தண்ணி எடுத்தான், தலையை தோட்டினா காலை போனா இந்த ஷாட்டெல்லாம் போட்டும் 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 போட்டு முடிச்சு அப்படியே டிசால்வ் பண்ணாக்க இவ வந்து அப்படியே எழுந்திரிச்சு ஆத்தங்கால உட்காந்துருக்கிறார். ஹீரோ செகண்ட் ஹீரோ பக்கத்தில் உட்காந்துருக்கான். பாப்பாத்தி, நான் உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், நீ யார் பேச்சையும் கேட்க மாட்டான்னு கேள்விப்பட்டேன். உன் மாமா உன் மேல உயிரே வச்சிருக்கிறாரு, நிச்சயமா உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை விரும்ப மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனா அதையும் மீறி அவர் மேல நீ சஞ்சலப்பட்ட சந்தேகப்பட்டது, அதனாலதான் நானும் இந்த முடிவுக்கு வந்தேன். உன் மேல இது வரைக்கும் எந்த ஆணோட கையும் பட்டதில்லை, எந்த ஆணும் உன்னை தொட்டதில்லை. ஆனா முதல் முறையா நீ ஆத்துல விழுந்தப்ப உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னை நான் தொட்டுட்டேன். உன்னை தொட்ட கையை வேறொரு பெண்ணை தொடக்கூடாதுதான் இந்த முயற்சி, இந்த யோசனை. நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை ஏமாத்திட்டேன்னு சொல்ல வரல. உன் மனசுக்கு பிடிச்சா எது நல்லதோ அதை செய். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகத்துல காதல் தான் புனிதமானதுன்னு பல கதைகள்லையும் பல கவிஞர்களையும் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா வரப்பா பாத்தி, இது இருக்கு பாரு, உனக்கு பிடிச்ச ஜாதி மல்லி அத பக்கத்துல இருக்க பாரு என்னோட போட்டோ, பிடிச்சா போட்டோவை எடுத்துட்டு போ, பிடிச்சா பூவை தலையில வச்சுக்க, அப்படி இல்லையா ஆத்துல விட்டுடு. உன் உயிரை நான் காப்பாத்தினேன், என் உயிரை காப்பாத்துறது உன்னோட கையில தான் இருக்குட்டு அப்படியே எழுந்திரிச்சு போனா சார். எழுந்திரிச்சு போனா அந்த போட்டோ அப்படியே பறந்தது, பூ நனைஞ்சது. இந்த இன்டர்கட் ஷாட்லாம் பார்த்தா அப்படியே யோசிச்சா யோசிச்சா யோசிச்சா, உன் உயிரை நான் காப்பாத்திட்டேன், என் உயிரை காப்பாற்ற வேண்டியது உன் கையில தான் இருக்குன்னு சொன்னாங்களா. இந்த ஷார்ட்டை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டோம். போட்டோன்னா அப்படியே போனா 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 அந்த பூவை கையில எடுத்தா, அந்த போட்டோவையும் கையில எடுத்தா, அப்படியே இன்டர்கட் ஷாட்ல தான் அந்த பூ வந்து அவளோட தலையில இருந்து, அங்கே பஸ்ஸில் ஏறும்போது அவனோட கையில் இருந்தது. இது எல்லாமே இன்டர்கட் ஷாட்டாக ஒரே இதில் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டோம். அதுதான் நடந்ததை தவிர இந்த பொண்ணு அவனை விரும்பினாலா அவனை விரும்பலையா, அந்த பூவை தலையில் வச்சது குற்றமா, அந்த பரிசு போட்டது உண்மையா பொய்யாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு அப்துல்லா மாயவரத்தார்.